இப்ப நம்ம ஐயா மோடி வர்றாரு பாருங்க, இந்த மாநிலத்துல ரோடு ஷோ, கருத்தை பேசுறது கிடையாது, கையை மட்டும் ஆட்டிக்கிட்டே போயிடுது. நீங்களும் ஏப்ரல் பத்தொன்பது கையை மட்டும் அப்படி ஆட்டிட்டு வந்துடணும். பத்தாண்டு கால ஆட்சியில எது ஒன்னையும் எடுத்து பேச முடியாதவர்கள் இவர்கள் தான். ஓராண்டு ஈராண்டு அல்ல, பத்து ஆண்டுகள் ஆண்டிருக்காங்க. வலிமை மிக்க ஒரு அதிகாரம் முழுக்க முழுக்க. இப்ப காங்கிரஸ் ஆட்சியில கூட கூட்டணி ஆட்சி, மற்ற கட்சிகளின் தயவு தேவைப்பட்டது. இவருக்கு தனித்த பெரும்பான்மை, முழு அதிகாரம் கொடுத்தார்கள் ரெண்டு முறையும். என்ன நடந்திருக்கிறது என்று பாருங்கள். ஒரு தாந்தோன்றித்தனமான ஒரு கொடுங்கோன்மை ஆட்சி. திடீர்னு பணம் செல்லாது என்பது என்ஐஏன்னு உன்னை உருவாக்கி அந்த என்ஐஏ கொண்டு வந்தது காங்கிரஸ். அதை செயல்படுத்தி பழி வாங்குவது இவர். யாரை பிடிக்கலையோ என்ஐஏல தூக்கி உள்ள போட்டுருவாங்க. இப்ப எங்களை எடுத்துக்கிறீங்க, நாங்க என்ன சமூக குற்றம் பண்ணோம், என்ன தீவிரவாத செயலில் ஈடுபட்டோம், எங்களால் அந்த நாட்டில் சட்டம் ஒழுங்குக்கு என்ன கேடு வந்தது, எங்க பிள்ளைகள் வீடுகள்ல எதுக்கு என்ஐஏ ரைடு, காரணம் என்ன? என்னை நோக்கி லட்சக்கணக்கான இளைஞர்கள் ஓடி வர்றாங்க, அதை தடுக்கணும்னா என்ன பண்றதுன்னா இந்த ரைடை போட்டா அப்ப பயப்படுவாங்க, நம்ம வீட்டுக்கு ரைடு வந்துருன்ட்டு பெற்றோர்கள் பிள்ளைகளை என்னை நோக்கி அனுப்ப பயப்படுவாங்க. அதுக்குதான் அந்த வேலை. இது எங்கே நேர்மை இருக்கு, எங்கே உண்மை இருக்கு? எதிர்கட்சிகளே இருக்கக்கூடாது என்று அழித்து ஒழிக்க நினைத்தால் இந்த நாட்டில் ஜனநாயகம் எங்க இருக்கும்? எதிர்கருத்தே எழக்கூடாது என்று குறவழியை நெறித்தால் இங்க எங்கே மக்களாட்சி மலரும்? சர்வாதிகாரம் என்று கூட சொல்ல முடியாது என் உடன் பிறந்தவர்களே, இதை கொடுங்கோன்மை என்றுதான் சொல்லணும். சர்வாதிகாரம் என்பதற்கும் கொடுங்கோன்மைக்கும் நிறைய வேறுபாடு இருக்குது. ஒரு நேர்மையாளன் சர்வாதிகாரியாகத்தான் இருக்க முடியும் என்கிறார் ஐயா இறையன்பு. ஒரு நேர்மையாளன் சர்வாதிகாரியாகத்தான் இருக்க முடியும். இதை செய்யாதே என்றால் செய்யாதே தான். இந்த சாலையில் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் தான் பயணம் செய்ய வேண்டும் என்றால் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் தான் பயணம் செய்யணும். மீறினால் தண்டம் கட்டணம் என்கிற நிலையை உருவாக்கணும். சிங்கப்பூர்லாம் அப்படித்தான். அந்த நாடு அவ்வளவு மிகச் சரியாக ஒழுங்காக இருக்கிறது என்றால் சாலையில் நீங்கள் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் தான் போகணும் என்று இருந்தால் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் போகணும். மீறிட்டால் அங்க ஒரு வளைவு இருக்கும், ஆர்ச். அந்த இடத்துல எழுதி வச்சிருக்கோம், இந்த இதை கடக்கும் போது நீங்க இந்த வேகத்துல தான் போகணும்னு. தவறு பண்ணினால் எல்லா வாகனத்திலையும் காசு போட்டு வச்சிருக்கணும், பேங்க் மாதிரி அப்படி வச்சிருக்கணும். அந்த பெனால்டி டக்குன்னு அந்த காசை எடுத்துக்கணும். அது பனிரெண்டு தவறுகளை பொறுக்கும். அதுக்கப்புறம் உங்க ஓட்டுநர் உரிமத்தை பறிச்சுக்கிறோம் அரசு. எவனாவது தவறு பண்ணுவான்னு நினைக்கிறீங்களா? நடந்து சாலையில் நடந்து போறவனுக்கு எவ்வளவு வேகத்துல எவ்வளவு அவசரமா போனாலும் முன்னுரிமை கொடுப்பான். வந்து நிற்பான், சரியா நின்று அப்படி போவான். சாலை விதியை அவ்வளவு அழகாக பின்பற்றுவார்கள் அந்த நாடுகளில் எல்லாம். நான் கனடாவுக்கு போயிட்டு இருக்கும்போது நள்ளிரவு பனி கொட்டுது. நானும் என் தம்பியும் கார் ஓட்டிட்டு வர்றான் ஒரு விடுதலை புலி, அவன் எல்டிடி போயிட்டு இருக்கும்போது கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் வண்டி இல்லை. ஆனால் ஒரு நிறுத்த குறி இருக்குது, நிக்கிறான். பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேல நிக்கிறான். யாருமே இல்லையே போகலாமேன்னு நான் சொல்றேன். அவன் சொல்றான், யாருமே இல்லைனாலும் போகக்கூடாதுன்னு, சட்டத்தை மதிக்கணும்னு. ஆனா இங்க அப்படி கிடையாது. எந்த சட்டம் எந்த விதியும் மதிக்கிறது இல்லை. காரணம், அளவு கடந்த சுதந்திரம்.